இன்றைக்கும் ஆண்டவர் நம்மளுக்காக ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை வைத்திருக்கிறார். அது என்னன்னு பார்ப்போமா? ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும்
நீர் ஆசிர்வதியும் சுவாமி. இன்றைக்கும் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்களோ, அவங்களுக்கு உம்முடைய ஞானத்தை தாரும் சுவாமி.
எஸ் லார்ட்,
என்ன செய்ய வேண்டும் என்று நீர் கற்றுத்தாரும் சுவாமி.
கற்றுத்தார்.
அவர்கள் பூமிக்கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள்.
வணக்கம் அன்புக்குரியவர்களே. இந்த நாளில் இப்போ வாக்குத்தத்த கிளி சோசியர்கள் மத்தியிலே இப்போ புதிதாக ஒரு வாக்குத்தத்த கிளி சோசியக்காரரு நுழைஞ்சிருக்காரு. அது யாருங்கிறத நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க. Stella Ramolaவின் ஊர் சுற்றி காதல் கணவர் அப்படின்னு சொல்லலாமா? கரெக்டாக இருக்கும். இந்த காதல் கணவரை எப்போ ஆண்டவர் அழைச்சாரு, எப்போ வசனத்தை வச்சு போதிக்கும்படி எப்படி அழைப்பு கொடுத்தாங்க, ஊர் ஊராக தெரு தெருவாக சுற்றி இருந்தாங்க. இப்போ கல்யாணம் முடிஞ்ச உடனே அப்படி யூடியூப்பில் பேசணும்னு சொல்லி ஆண்டவர் எப்படி சொல்கிறாருன்னு தெரில. மாதம் மாதம் கிளி சோசிய வேலையை அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லணுமா? இதோ சகல காலம் முடிவு பரியந்தம் உங்களுடனே கூட இருக்கிறேன் அப்படிங்கிற சொன்ன ஆண்டவர் மாதம் மட்டும் எப்படி சொல்லுவார்? அதுவும் பாருங்க, ஆதியாகமம் 22வது அதிகாரத்தை வச்சு ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை அப்படியே சொல்லி உங்களுக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கும். எப்படி நடக்கும்? நாம டெடிக்கேஷனாக இல்லை அப்படின்னா எப்படி நடக்கும்? புரியுதுங்களா இல்லையா? ஆபிரகாமினுடைய விசுவாசம் மிகப்பெரியது. விசுவாசத்தினுடைய தந்தையாக அவர் இருக்கிறார். அவர் எப்படி பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன மாதிரி முதல்ல கீழ்ப்படிந்தது எப்படி தெரியுமா? அவங்க வந்து சிலை செய்கிற ஒருவருடைய மகன் ஆபிராம், சரிங்களா? இந்த ஆபிராம் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொந்த தேசத்தெல்லாம் விட்டு பெற்றோர்களெல்லாம் விட்டு வாடா உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. அந்த வாக்குத்தத்தத்தை இவர் விசுவாசித்து தேவன் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட போறாரு. போனால் எகிப்தியன் அவர் பொண்டாட்டியை ஆஷ் பண்ணிட்டு போயிட்டான். ஆஷ் பண்ணால் இவனுக்கு துடிக்குமா இல்லையா? அவன் மனைவியை இன்னொருத்தன் தூக்கிட்டான்னா எப்படி இருப்பான்? கதி கலங்கி போனான். கதி கலங்கி போகும்பொழுது அதுக்கு முன்பதாகவே, டேய் என்னுடைய ஊழியக்காரனுடைய மனைவி நீ தொட்டன் வையு, அவ்வளோதான் பார்த்துக்க, உனக்கு எல்லா எரிப்பந்த வியாதியும் உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லி கற்பு, அதாவது எப்படின்னா சோசியக்காரன் வாயிலாக, சோசியக்காரங்க பாருங்க, தங்கு சிலிப்பாகுது, சொப்பனத்தின் வாயிலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அதிரடி காட்டுறாரு. டேய், உடனே எகிப்தியன் வரான். டேய், நீ உன்னுடைய மனைவியாக இருந்துக்கிட்டு உன்னுடைய சகோதரி நீ சொல்லாமடா, பெரிய தப்பை பண்ண பார்த்தேனடா, ஆடா படுவாய் பேலே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பொருள் எருள் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி, கழுத எழுத எல்லாத்தையும் கொடுத்து பொண்ணும் பொருளையும் கொடுத்து போடா அப்படின்னு சொல்லி ஆபிராம அழைக்கிறாரு. அழைச்சி அப்படியே போகிறாரு, அப்படியே கூட்டு போகிறாரு. வனாந்தரமாக போயிட்டுருக்கு. இடையில சில பஞ்சாயத்துகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தா யாருக்கு? ஆபிரகாமினுடைய மனைவிக்கு குழந்தை இல்லை, ஸ்திரீகளுடைய வழிபாடே இல்லாமல் போயிடுச்சு. என்ன சொல்கிறது, வயசாகி போச்சு. வயசாகி போய் எல்லாம் அமர்ந்து போச்சு. குழந்தை பெற்றுக்கிறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாத நேரத்தில் மூவர் வர்றாங்க. மூவர் வந்து அடுத்த இடம் வரையில உனக்கு குழந்தை இருக்கும் அப்படிங்கும்போது இவன் என்ன பண்ணுதா, நக்கலா ஆபிரகாமுடைய மனைவி நக்கலா சொல்லுதா. நக்கலா சொல்லி அதுக்கப்புறம் மறுபடியும் குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தா ஈசாக்குன்னு பேரிடுறான். அவனை ஆசாபாசமாக ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளை பிறந்திருக்கும் போது அதை எப்படி பாலாட்டி சீராட்டி ரொம்ப இதாக வளர்க்குறாங்க. வளர்த்ததை தான் ஆண்டவர் சோதிக்க என்றாரு. 22வது அதிகாரத்தில் சோதிக்க எண்ணும்போது ஆபிரகாம் என்ன சொல்றான், டேய் என்ன சொல்றாரு ஆண்டவர் சொல்றாரு, டேய் உன்னுடைய ஏக சுதனும் நேசகுமாரனா இருக்கக்கூடிய உன் மகனை நான் சொல்லுகிற மலையில போய் தகன பலி கொடு, நரபலி கொடு அப்படிங்கிற மாதிரி தகன பலி கொடு அப்படின்னு இதோ அடியேன். எப்படி இதோ அடியேன், தன் மகன்னு பார்க்கல, கடவுளுக்கு மேலே எந்த பொருளையும் நான் வைக்க மாட்டேன்டா, நான் கடவுளுக்கு பயந்தவன்டா அப்படிங்கிற மாதிரி விசுவாசத்தினுடனே போறாரு. எல்லாது ஊழியக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு போறாரு. எல்லாத்தையும் கீழே மலைக்கு கீழே வச்சுட்டு அப்போ அவன் மகன் சொல்கிறான், ஆடே இல்லையே, எப்படி தகன பலி கொடுக்க போகிறோம்? அப்பவும் பாருங்க விசுவாசத்தில் ஆடை கர்த்தர் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான் அப்படின்னா அப்படியே சொல்லிட்டு கையை காலெல்லாம் கெட்டி வெட்ட போறாரு. வெட்ட போன உடனே தூதனானவர் சொல்றார், எப்படி நீ வந்து என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த, தேவனுக்கு கீழ்ப்படிந்தவன், நீ தேவனுக்கு சொல் படிந்தவன், சொல்லுக்கு கீழ்ப்படிந்தவன் அப்படிங்கிறத நான் அறிஞ்சேன் அப்படின்றாரு. அதாவது அதை கூட வாசித்து பாருங்க, ஆதியாகமம் 22:18 நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னா, அங்கே நீ சொல்லுக்கு கீழ்ப்பட்டபடியால் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பெயரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவன் பாருங்க, அவன் ஏகசுதன்னு பார்க்காம தன்னுடைய விசுவாசத்தை வழிநிறுத்தி ஆண்டவருக்காக தன்னுடைய பிள்ளையே தகன பலி கொடுக்க போன அந்த விசுவாசம் அவனோடு இருந்தது. அவன் சொல்லுக்கு கீழ்ப்பட்டிருந்தான். அதனால அவனை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து, நீ வானத்து நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் எண்ணிப்பாரு, அதை விட உன்னுடைய சந்ததி இருக்கும். கடல் மணல்ல மண்ணை நீ எண்ணி பார்க்கணும் கூடுமானால் எண்ணிப்பாரு, அதை விட உன்னுடைய சந்ததிகள் பெருத்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு சுவிசேஷத்தை சொல்றாரு. எப்படின்னா, அதாவது உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பெயரில் சொல்லுகிறார் என்றார். இதை நீங்க இணைவசனத்தை நீங்க வந்து கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் 3வது அதிகாரத்துல 8ஆம் வசனத்துல வாசிங்க அப்படின்னு சொன்னா, எப்படி ஆசீர்வாத, அதாவது ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுக்குள் வந்து நமக்குள் வருது, அந்த ஆசீர்வாதம் வருகிறது. அப்ப எப்படி நாமெல்லாம் யாரு? ஆபிரகாமின் சந்ததி. எப்படி? விசுவாசத்தின் அடிப்படையில ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறோம். புரியுதுங்களா இல்லையா? இப்போ சகேயு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, குள்ள மனுஷன் என்ன மாதிரி 5 அடி 2 அங்குலம் நான் இருக்கிறேன், குள்ள மனிதன். அவன் என்ன பண்ணுதான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரத்து மேலே ஏறி நின்று ஆண்டவர் எப்படிப்பட்டவரோ அவரை போய் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி மரத்து மேலே ஏறி பார்க்குறான். பார்த்த உடனே யார் பார்த்தாங்களோ இல்லையோ, அவர் பிள்ளை அவருக்கு தெரியும்ல, இயேசுடைய பிள்ளை சகைதான்ங்கிறது தெரியும்ல. அவர் என்ன பண்ணிட்டார், சகேயுவே உன் வீட்டுக்கு வரணும்டா, நான் சாப்பிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வா அப்படின்னு பத்திரம் எடுத்துட்டு வாரான். ஐயோ மிகப்பெரிய ஆண்டவர் நம்ம வீட்டுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷமா வாரான். இயேசு கிறிஸ்து ஒருவனுடைய வீட்டுக்குள்ளே வந்துட்ட உடனே அவன் ஒரு ஆயக்காரன், பெரிய தண்டல் வசிக்கிறவன், அநியாயமாக வசூலிக்கிறவன். அவன் என்ன சொல்றான், இயேசு கிறிஸ்து உள்ளே வந்த உடனே, பெரிய நல்ல ஆண்டவர் உள்ளே வந்த உடனே அவனுக்கு நல்ல பண்பெல்லாம் வருது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அநியாயமாய் வாங்கியிருந்த எல்லா காரியங்களையும் ரெண்டை தனியாக மூணு தனியாக கொடுக்குறேன், அதே போல் என்னுடைய சொத்துல பாதியை ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை இடுறான். அறிக்கை இட்டுத்த உடனே, ஆகா இவன் எவ்வளோ பெரிய பாவி, இவன் பற்றி இவன் வந்து இப்படி சொல்றாரா அப்படின்னு சொல்லி பிரமித்து போனாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் இவனும் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறானே. அப்போ விசுவாசத்தினால வருகிற நன்மைகள் ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. ஆனா நான் வந்துட்டு மாத மாத வாக்குத்தத்தம், வருட வருட வாக்குத்தத்தம் சுவாமி அப்படின்னு சொல்லணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரா? கிடையவே கிடையாது. இன்றைக்கு உங்களுக்கு விசுவாசிக்க கூடுமானால் அது ஆகும். அது அவருடைய சித்தத்தின்படி நீங்கள் விசுவாசிச்சா அது கிடைக்கும். எதுவாகிலும் அவர் சித்தப்படி நம்ம கேட்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். விசுவாசத்தினால் வருகிற நன்மைகளாக இருக்கிறது. அந்த மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நித்திய ஜீவன் என்கிறதே மிகப்பெரிய ஆசீர்வாதம். பூமிக்குள்ள நம்மளுடைய ஆசீர்வாதங்கள், ஆபிரகாமுக்கு சொன்ன சுவிசேஷம் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த ஆசீர்வாதம் வருகிறது. அது எப்படி? விசுவாசத்தினால் வருகிறது. ஆனால் நான் இன்றைக்கு வருகிறது, அன்றைக்கு வருகிறது. விசுவாசம் இருந்தால் இன்னைக்கு நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியும். இன்னைக்கு விசுவாசம் இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக எல்லா காரியத்தையும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நான் மாதம் மாதம் தான் சொல்லுவேன், வருட வருடம் தான் சொல்லுவேன்னு ஆண்டவர் சொல்ல மாட்டார். உனக்கு விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். புரியுதுங்களா? பல வருடங்களாக என்ன பண்ணிருந்தா, ஒரு வயதானவன் 18 வருஷமா இருக்கிறான். ஒரு தூதுவன் வந்து கலக்குவான். பெதஸ்தா குளத்தை கலக்கின உடனே அவன் எப்பேற்பட்ட வியாதி உள்ளவனும் போய் மூங்குனான்னா சரியாயிருவான். இவன் இப்படி பல நாள் தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அதுக்குள்ளே எவனாவது ஒருத்தன் முந்தி போயிடுறான். உடனே ஆண்டவர் வராரு. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், பூமிக்கும் வானத்துக்கும் அப்பாற்பட்டவர், அவர் கால் கீழ் இருக்கிறது எல்லாம் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வண்ணமா, நீ விசுவாசிக்கிறியாடா? என்னால குணமாக்க முடியும்னு உன்னால விசுவாசிக்கிறியா? ஆயா விசுவாசிக்கிறியா? அப்படியா, அப்ப எழுந்து நட அப்படின்னாரு. புரியுதுங்களா? நான் செய்வேன் என்று உண்டென்று நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கண்டிப்பா நடக்கும். அதுதான் ஆபிரகாமின் சந்ததிக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம், பூமிக்குள்ள இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களா இருக்கு. இயேசு சுவாமி என்று இயேசு சுவாமி வியாபாரத்திலே நடக்கிறதானே அப்படி இருக்கிறதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டக்கூடாது. எவ்வேளையிலும் எந்த நேரத்திலும், அதாவது இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குறதும் இல்லை.
அவருடைய கண்கள் எப்பொழுதும் பூமியின் இதை பார்த்து கொண்டே இருக்கிறது. பூமியின் உருண்டையின் மேல் அவரை பார்த்துட்டு இருக்கிறாராம். நமக்கு ஒரு தூதர்கள் இருக்கிறாங்க தெரியுங்களா? பணிவிடை தூதர்கள் இருக்காங்க. அவங்க தினமும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க ஆண்டவர்கிட்ட. நம்ம என்னெல்லாம் செய்கிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம், வைக்கிறோம் அப்படிங்கிறத அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வேளையிலும் நாம் கண்காணிக்கப்படுகிறோம். ஆண்டவருக்கு முன்பதாக நாம் நிர்வாணமாக இருக்கோம். நாம் எது கேட்டாலும் அது கிடைக்கும். நம்ம எதை பேசினாலும் நம்முடைய வாய் சொல் பிரவாதத்துக்கு முன்பதாகவே அவர் அறிந்திருக்கிறார். புரியுதுங்களா? மாதம் மாதம்ட்டு போடக்கூடாது. இப்படிப்பட்ட டுபாக்கூர்கள் ஏதாவது ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு உருட்டினாங்க அப்படின்னு சொன்னால் விசுவாசிக்காதீங்க, நம்பாதீங்க. அந்த வேதம் என்ன சொல்லுகிறது புரியுதுங்களா? அப்போ அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். ஆபிரகாம் விசுவாசத்தினால் அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றான். அதை நிறைவேற்ற விசுவாசத்தினால் அவன் பெற்றுக்கொண்டான். அநேக காரியங்கள் அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆனால் அந்த விசுவாசம் நம்மகிட்ட இருக்கா? ஆனால் இவங்க பாருங்க, ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு நைட்டில் 12 1 மணி வரைக்கும் இது பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு எதையாவது ஒரு கும்மாளம் போட்டுக்கிட்டு இவங்கெல்லாம் எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியல. ரத்தன சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இதை இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும் தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா நான் வசனத்தை கொடுத்துருப்பேன் பதிவில்.